நான் பெரிதும் நேசிக்கின்ற தேனி தொகுதியைச் சேர்ந்த பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சிமிகு இளைய சமுதாயமே, உங்களின் வேட்பாளராக மீண்டும் நான் குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளராக உங்களை தேடி வந்திருக்கின்றேன். என்னை நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்வீர்கள் என்பது எனக்கு தெரியும். நான் முன்பு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அம்மா அவர்கள் நம்மோடு இருந்தார்கள், தமிழகத்தின் முதல்வராக இருந்தார்கள். அப்பொழுது நமது தொகுதியின் அனைத்து தேவைகளையும் அம்மா அவர்கள் மூலம் நிறைவேற்றி தந்தேன். இப்பொழுது நம்மோடு அம்மா அவர்கள் இல்லை. ஆனால் இந்தியாவின் பிரதமர், பாரதத்தின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரது கூட்டணியிலே நான் இருக்கிறேன். என்னை நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நமது தொகுதியின் வளர்ச்சிக்கான அனைத்து திட்டங்களையும் உரிமையோடு அவரிடம் கேட்டு பெற்றுத் தருவேன் என்பதை இந்த நேரத்திலே உறுதியாக கூறி குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் மீண்டும் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ttv Dinakaran அவர்கள் இதோ உங்கள் முன் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று மக்கள் தலைவர் அண்ணன் இதோ வந்து கொண்டிருக்கிறார். தேனி மாவட்டத்தின் செல்லப்பிள்ளை மக்கள் தலைவர் அண்ணன் ttv dhinakaran வந்து கொண்டிருக்கிறார். இதை எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று இந்த உங்கள் முன் குக்கர் சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நமது மாவட்டத்தின் செல்லப்பிள்ளை, மண்ணின் மைந்தன், மக்கள் தலைவர் அண்ணன் ttv dhinakaran வந்து கொண்டிருக்கிறார். எனக்கு ஒரு மீண்டும் வாய்ப்பு தாருங்கள் என்று உங்கள் வீட்டு பிள்ளை இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார்.
கேபிளுங்க ஒரு பக்கம் கட்டி வச்சு கேபிள இங்க ஒரு பக்கம் கட்டிடணும். ஏன்னா நீ அங்க இழுக்கிறதுனால கேமரா வச்சுன்னு போகுது. ஏ நித்ரா நித்ரா குமார்னா.
நமது வெற்றி கூட்டணியின் NDA கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மாவட்ட தலைவர் PG Pandian அவர்களுக்கும், பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் சகோதரர் ராஜபாண்டியன் அவர்களுக்கும், மாவட்ட பொதுச் செயலாளர் தங்க பொன்ராஜா அவர்களுக்கும், பெரியகுளம் சட்டமன்ற
அந்த கேமரா மாத்திருது, அடிக்கடிக்கு அவுட் ஆகுது.
சேர்ந்த செந்தில்குமார் அவர்களுக்கும், இணை செயலாளர் பாண்டியராஜன் அவர்களுக்கும், ஒன்றிய தலைவர் சரவணன் அவர்களுக்கும், மாவட்ட பொதுச் செயலாளர் பால் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அதிமுக மீட்பு குழுவின் தேனி மாவட்ட செயலாளர் சியான் சைதுகான் மற்றும் நிர்வாகிகளுக்கும், என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற அம்மாவின் தொண்டர்களாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த நண்பர்களுக்கும் எனது நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன்.
கரெக்டா வருது, சம்டைம்ஸ் அவுட் ஆகுது.
நன்றி, வணக்கம்.
இந்த மண்ண ஆள போவோம் எங்க வீட்டு பிள்ளை, மக்கள் செல்வர் டிடிவிக்கு நிகரா யாரும் இல்லை. வானம் உள்ள வரையிலும் பூமி உள்ள வரையிலும் எங்க அம்மாவோட புகழ காக்க உயிரை கொடுப்பார் உண்மையிலே. எங்க அம்மாவோட புகழ காக்க உயிரை கொடுப்பார் உண்மையிலே.
சீக்கிரம்.